இந்த பகுதியில் இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதை செய்வோம் என்று சொன்னார்கள். ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. மின்சார கட்டணம் நூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ரெண்டு மாதத்திற்கு ஒரு மின் கட்டணத்தை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இதுவரையும் இதுவரையிலும் செய்யவில்லை. இந்த பகுதியிலே போர் வாட்டர் அதிகமாக குடிப்பதனால், குறைவாக இருக்கிற புளோரசன்ட் இருக்கிறதுனால் இந்த பகுதி மக்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் அதிக அடிக்கடி வருகிறது. ஆகவே கிட்னி டயாலிசிஸ் சென்டர் ஒன்று இந்த மருத்துவமனையை கொண்டு வர வேண்டும் இந்த மக்கள் விரும்புகிறார்கள். ஈச்சம்பாடி அணையிலிருந்து தண்ணீர் ஏற்றி பொதியன்பள்ளம் கால்வாய் வந்தால் நாற்பது ஏரிகளுக்கு இங்கு தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் ஆறாக ஓடுகிறது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல் தண்ணீர் வருகிறது. ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இதுவரையிலும் கிடைக்கவில்லை. மங்களூரிலிருந்து சென்னைக்கு ரயில் போது மொரப்பூர்ல ஒரு நேரம் நிக்கவில்லை, போகும்போது வரு நிக்கிறது, வரும்போது நிக்கவில்லைன்னு கோவிந்தசாமி சொன்னார். அதை கண்டிப்பாக ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த ரயில் நிறுத்தம் மொரப்பூரிலே செய்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரூர், மொரப்பூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய சுற்று வட்டார பகுதிகளில் மரவள்ளி கிழங்குக்கு நிச்சயமாக சாகுபடி அதிக அளவில் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு தேவையான உதவிகளை செய்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் இந்த நேரத்திலே செய்துருவோம். மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருவரும் சேர்ந்தால்தான் ஒரு டபுள் இஞ்சின் சர்க்கார் அது செயல்படும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு பெற்று தந்தார்களோ அதே மாதிரி வருகின்ற காலங்களில் எல்லா திட்டங்களுக்கும் மத்தியிலிருந்து நிதியை வாங்கி தருவோம். கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் பதினாலு லட்சம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நமது தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலையை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தருமபுரி ரயில்வே ஸ்டேஷன் பதினேழு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. கிராம சாலைகளுக்கு மட்டும் மத்திய நிதி நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. மோடியுடைய வீடுகள் பதினொன்னாயிரத்தி அறுநூத்தி முப்பது வீடுகள் தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர்களுக்கு வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. நாலு லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் மூலமாக திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. பாக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு மத்திய அரசு தயாராக இருக்கிறது.